கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அரசன் சேர்வராயன் Yercaud தங்களை அன்புடன் வரவேற்கிறது. மேலே வந்து நம்ம Yercaud ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்படி போய் லெஃப்ட் திரும்பினா Prabakaran hotel, அங்கே தான் சாப்பிட போகிறோம். இது வந்து Boat house. இங்கேயும் வந்து நான் போயிட்டு என்னென்ன ரேட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போது சாப்பிட்ற ஹோட்டல் தான் ஹோட்டல் பிரபாகரன். டைம் வந்து ரெண்டரை ஆயிடுச்சு. பிரியாணி என்ன இருக்குன்னு தெரியல. சிக்கன் பிரியாணி இருக்க மாட்டிருக்கு. டைம் எப்போ இருந்தாலும் நம்மளுக்கு இந்த ஹோட்டலில் வந்து கூட்டமே தான். ஸோ இன்றைக்கி வந்து சீசன் திங்கக்கிழமை இருந்தாலும் கூட்டம் இருக்குமான்னு நினச்சேன். கூட்டம் இருக்குது, ஃபுல்லாகவே கூட்டம் இருக்குது. இன்னும் உள்ளே போய் பார்ப்போம். சிக்கன் பிரியாணி வந்து நூற்றி அறுபது. மற்றதெல்லாம் ரேட் எல்லாமே சேம். நல்லா இடத்த பிடிச்சி ஒரு இடத்த பிடிச்சி உக்காந்தாச்சு. இனிமேல் தான் அப்படியே சிக்கன் பிரியாணி சொல்லியிருக்கு, இனிமேல் தான் வரப்போகுது. சிக்கன் பிரியாணி நம்மளுக்கு கேட்டிருக்கேன், லெக் பீஸாக தான் வேணும். நான் லெக் பீஸ் தான் வரும் அப்படின்னாரு. இப்போ பிரியாணி வந்துடுச்சு, சிக்கன் பிரியாணி. இது வந்து அப்படியே நூற்றி அறுபது ரூபா. ஒரு முட்டை, லெக் பீஸு, பிரியாணி. இதுதான் சாப்பாடு. சிக்கன் நல்லா லெக் பீஸ் சூப்பராக இருக்குது. இது ரெண்டரை ஆயிடுச்சு. ஒரு பிரியாணி தீர்ந்தேன், இதுதான் அவைலபிள். சூப்பராக இருக்குது. லெஃப்டாக போனால் பஸ் ஸ்டாண்ட் வரும். இன்னும் லெஃப்ட் சைடில் போனால் குப்பனூர், ரைட் சைடில் வந்து லேடிஸ் சீட் அப்படின்ட்டு. ஸோ அங்கே வந்து போர்டு ஒன்று இருக்குது, சாக்லேட் ஃபேக்ட்ரி அப்படின்னு. நானும் இனிமேல் பார்த்ததில்ல. ஸோ அந்த பார்த்தது தெரியும், அந்த இடத்துல போர்டு ஒன்று சாக்லேட் ஃபேக்ட்ரி அப்படின்ட்டு. ஸோ அங்கே போய் பார்க்கலாம். ஹோல்சேல் ரேட்டுக்குன்னு போட்டிருக்க மாதிரி இருக்குது. Wholesale. So chocolate factory distance பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ இங்கேருந்து போய் பார்ப்போம், ரேட்டு எவ்வளோ சொல்கிறாங்க, எங்கே என்னங்கிறதும் உங்களுக்கு நான் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இங்கே வந்து நம்ம சாக்லேட் ஃபேக்ட்ரி வந்து பார்த்ததில்ல. கடையை தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ எடுத்திருக்கோம். சப்போஸ் செய்கிறாங்களா என்னென்னு செக் பண்ணிவிட்டு எவ்வளோ ரேட் வருதுன்னு வீடியோலேயே நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபேக்ட்ரி நல்லா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் டைம் யாராவது வந்தீங்கன்னா இங்கே நல்லா ட்ரை பண்ணுங்கள். ஸோ கஸ்டமர் ரெஸ்பான்ஸும் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கும் வந்து இந்த இடத்துல சாக்லேட் ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. உள்ளே போனீங்கன்னா இதான் என்ட்ரன்ஸு. சாக்லேட் வந்து உள்ளே டேஸ்ட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு மேலே அங்கேயும் வந்து தயாரிக்கிற இடம். அங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு சாக்லேட் வந்து சாம்பிளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ போய் நின்று உடனே சாக்லேட் ரெண்டு கையில் கொடுத்தாங்க. டேஸ்ட் நல்லா இருந்தது. அதனால தான் வந்து இங்கே வாங்கலான்னு வந்தேன். இரநூறுபா, கால் கிலோ இரநூறுபா.
பீனட்டு வித் சாக்லேட், அந்த ஃப்ளேவர் மில்க் சாக்லேட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் யாராவது வந்தீங்கன்னா கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. ஸோ நம்ம அங்கே முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தோம்ல, அந்த இடம் தான் வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பார்த்தா தெரியும், அந்த இடத்துல போர்டு ஒன்று சாக்லேட் ஃபேக்ட்ரி அப்படின்ட்டு. ஸோ அங்கே போய் பார்க்கலாம், சாக்லேட் எக்ஸ்பிரஸ் ஃபேக்ட்ரின்ட்டு. இது வந்து ரீட்டைல் அவங்க சேல்ஸ் பாயிண்ட்டு. அங்கேயும் வந்து அந்த இடத்துலையும் வந்து மேனுஃபேக்சரிங் பிளேஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது, என்னென்னு ரேட் எவ்வளோ வருது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்காடு காஃபி ஃபேக்ட்ரின்ட்டு ஃப்ரீ என்ட்ரின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா காஃபி தூள் இல்லை டீ தூள் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லா ஐட்டமுமே இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா காஃபி கொட்டை இது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக அது போட்டிருக்காங்க. ஃபைனல் ஸ்டேஜ் தான் இது, ரோஸ்டட் காஃபி. இது எல்லாமே ஒரே குவாலிட்டியாங்கண்ணா இல்லை வெவ்வேறு குவாலிட்டி? ஸ்டேஜஸ் வேறு. ஸோ காஃபி தூள் வந்து பார்த்திங்கன்னா வாசம் சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா காஃபி பவுடர். இது வந்து chicory coffee, coriander coffee, chocolate coffee, pure coffee, நாலு வெரைட்டியில் வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பேக்கேஜஸ் வந்து கால் கிலோலேருந்து ஸ்டார்டிங். ஸோ இவங்களே வந்து மேனுஃபேக்சரிங். இது பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் காஃபி தூள் வந்து கிலோ இரநூறுவா. இதுலேயே வந்து அந்த கொட்டையாட்டம் வந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நூற்றி எண்பது கால் கிலோ. அதே போல் டீ தூள் நிறையா வெரைட்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து சாக்லேட் டீ வந்து கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. நான் ஏற்கனவே நான் அவருக்கு வாங்கிட்டு போயிருக்கேன், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி டீ தூளும் வாங்குறதுக்காக தான் வந்திருக்கேன். முன்னாடி அங்கே சாக்லேட் ஃபேக்ட்ரி பார்த்துட்டு அப்புறம் வேணுங்கிறத தயாரிக்கிற இடம் சாக்லேட்டு. ஸோ நிறைய வந்து சாக்லேட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கீழே வந்து அவங்களோட சேல் பாயிண்ட் தயாரித்து கீழே கொண்டு போவாங்க. ஸோ நான் பார்க்குறதுக்காக தான் வந்தேன். எனக்கு ஒரு சாம்பிள் கொடுத்துருக்காங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இது வந்து இது ஒரு ஃப்ளேவர் சாக்லேட் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது,
சாப்பிட்டியா இல்லையா என்னக்கா? அக்கா சாப்பிட்டியா? மகாக்கா? ஆ சாப்பிட்டு பாப்பா. நீ சாப்பிட்டியா?
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
போறதில்ல.
கீழே வந்து அவங்களோட சேலுக்குன்னா கீழே போய் வாங்கணும், தயாரிக்கிற இடம் வந்தாங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்குறாங்க, சூப்பராக இருக்குது.
நீ போறதில்ல, அங்கே போயிட்டு வந்துட்டு கடையை பார்த்துக்க, எல்லாம் வேஸ்ட்டாக போகுது.
நான் போன முறை வாங்கிட்டு போனதோட டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
கூப்பிட்டுட்டு தாங்கிறாங்க.
நான் போன முறை இருந்தா போட் ஹவுஸ்லேயே வாங்கிட்டு போயிருந்தேன்.
பாட்டுக்கு ஆளுங்கன்னு நான் போகலன்ட்டு.
இந்த மாதிரி தான் இந்த பக்கம் வந்திருக்கேன். பார்க்கலாம், வீட்டுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டு வாங்கிட்டு போகலாம்.
இந்த இடம் கரெக்டாக அந்த ரைட் சைடில் நான் காட்டியிருப்பேன். இப்படியே உள்ளே வந்தீங்கன்னா சாக்லேட் எக்ஸ்பிரஸ் ஃபேக்ட்ரின்ட்டு இங்கே வந்து எல்லாமே டீ தூள் எல்லாமே முன்னாடி கிடைக்கும். சாக்லேட் வந்து அங்கே கீழே, இங்கே வந்து தயாரிக்கிற இடம். ஸோ சாக்லேட் வந்து இது மில்க் பிளைன் இருக்குது. இது வந்து எல்லாமே டூ ஹண்ட்ரடு, கால் கிலோ இருக்கும் வெயிட்டு. இதே வந்து நட்ஸ் இருக்கிறது, pure milk with cashew nuts. இது வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ வந்து இரநூத்தி முப்பது ரூபா. ஸோ அந்த பக்கம் இருக்கிறது வந்து ஆல்மண்ட்ஸு நட்ஸ் இருக்கிறதுனால இது வந்து டூ ஃபிஃப்டி. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அங்கேயே எனக்கு சாம்பிள் கொடுத்தாங்க, பார்த்துட்டு தான் இங்கே வந்தேன். இங்கே தான் வாங்கிட்டு போனோம். ஆனால் நிறைய ஃப்ளேவர் இருக்குது. ஸோ போன முறை இதுதான் வாங்கிட்டு போயிருந்தோம்னு நினைக்கிறேன். இந்த ஃப்ளேவர் கால் கிலோ இரநூத்தி முப்பது, இரநூத்தி ஐம்பது இது கால் கிலோ. இது வந்து இரநூத்தி முப்பது, அண்ணாட்டு இருக்கிறது இரநூறு. நமக்கு இங்கே சாக்லேட் வந்து சாம்பிள் மாதிரி கொடுக்குறாங்க. பாப்பா கூட ஸோ கொஞ்சமாக கொடுப்பா போதும். ஸோ நமக்கு வேணும்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நான் மேலே சாக்லேட் கொடுத்தாங்க, சூப்பராக இருந்தது. ஸோ இந்த இதெல்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. மராத்தி மொக்கு, அது போக இந்த பிரியாணி இலை இதுவும் வச்சுருக்காங்க. இது வந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் நாற்பது ரூபா. அதே நேச்சுரலாகவே வச்சுருக்காங்க எல்லாமே. ஸோ இது வந்து பட்டை, எவ்வளோ ரேட்டுன்னு போடல, எல்லாம் ஃப்ளேவர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க எல்லாமே. அது போக வந்து கல்க் குலாக் இதெல்லாம் சாக்லேட் ஃபேவரட் இருக்குது. இது வந்து சோப்ஸு மாதிரி. இது வந்து சந்தன சாண்டல்வுட்டு தான்.
ஆமாம், சாண்டல்வுட்.
சாண்டல்வுட்டு தான் பார்த்ததே இல்லை. இது என்னதுங்கக்கா? இதுவும் அதே இதுதானா?
அது ரெட் சாண்டில், அது நார்மல் சாண்டில்.
ஓகே ஓகே. வாசமாக இருக்குது இந்த இடம் வந்தாவே. இது வந்து எந்த சாண்டலு? இது வந்து ரெட் சாண்டில். வெயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிராம் நானூற்றறுபது ரூபா. வாசமாக இருக்குது.
இதெல்லாம் வந்து ஒரிஜினல் சாண்டில் வித் கவர்மெண்ட் சீலோட தான் இங்கே வரும்.
ம் ஓகேங்கக்கா, ஓகே. இல்லை வாசம் நல்லா இருக்குங்க.
ம், இருக்கு பாருங்க, கவர்மெண்ட் சீல்.
ம்
அந்த சீல் இல்லாமல் இங்கே உள்ளே வராது எல்லாத்துலேயுமே.
சேல் பண்ணக்கூடாது. ம் அதான் இது எல்லாமே லீகலாக தான் சேல் பண்ணுறாங்க. இப்போ இது என்னங்கக்கா யூசேஜ்? நம்ம சாண்டல்னா
இது வந்து நம்ம ஃபேஸ் பேக்கிங் போடுவாங்க, அப்படிலாம் சந்தனம் போட்டு.
சந்தனம் வச்சுக்கிறதுக்கு.
ம், ரொம்ப நல்லது, குளிர்ச்சி.
ம் குளிர்ச்சி. ம் ஆனால் இதை யூஸ் பண்ணுறது எவ்வளோ வருஷத்துக்கு கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஆ
அது அப்படியே ஒன்றுமே ஆகாது.
அதான் அதான்.
ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு கூட சாஸ்திரத்தை கூட எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுருப்பாங்க வாங்கிட்டு.
ம் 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 ஆனால் இது இதே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு யூஸ் ஆகும்.
ஆமாம்,
ஓகே.
இது எதுக்குங்க அது? Mask, face mask.
Peel off mask.
ஓ சரி, ரைட்டு. அலுவேரா நிறையா ஃப்ளேவரில் இருக்குது. இது வந்து aloe vera gel. Peel off மாஸ்க்லேயே நிறையா ஃப்ளேவர் இருக்குது. லைமு, அதே போல் சாண்டல், எல்லாமே உங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் இருக்கு. இது சாண்டல் பவுடர்னு தனியாக வச்சுருக்காங்க.
அவன் ஐஸ்கிரீம்
ஆயில்ஸு, இந்த பாட்டிலும் வச்சுருக்காங்க. இது ஒன்று வாங்கிட்டு போகணும் வீட்டுக்கு.
சாண்ட்விச் இருக்கு பார்த்தியான்னு. ம், அதில் ஐஸ் இருக்காது. நீ மூக்கு பிச்சுக்கிட்டு.
அதே போல் தேங்காய் எண்ணெய், ரோஸ் வாட்டர் இருக்குது, தேங்காய் எண்ணெயும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் தேன், நிறையா வெரைட்டி ஆஃப் தேன்ஸ் இருக்குது. கொம்பு தேன், அப்புறம் ரோஜா குல்கந்து, அப்புறம் முருங்கை தேன், அப்புறம் பழ மரத்தேன், காட்டுத்தேன், உலர் பழத்தேன் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. சா டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. சாக்லேட் ஃபேக்ட்ரிலையும் டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. இன்னும் அடுத்தது வந்து இந்த ஹேர் ஆயிலுக்கு உண்டான அந்த பாட்டில் ஒன்று வாங்கணும். அக்கா, அது எவ்வளோ இந்த பாட்டில்? அது இந்த இது தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கீங்க?
அது நூறுரூபா. ஆ, தேங்காய் எண்ணெய் இல்லை.
தேங்காய் எண்ணெய் கிடையாது. So rose water chocolate factory. இது எல்லாமே ஃபேஸ் வாஷ் வச்சுருக்காங்க, சார்கோல் ஃபேஸ் வாஷ். சரி வாங்க, நம்ம இது முடிஞ்ச சாக்லேட் வாங்கிட்டு இங்கே அடுத்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இது அங்கே வந்து போட் ஹவுஸ் என்ட்ரன்ஸ் அங்கே தான் இருக்கும். இது அப்படியே வந்து ஏரி பூங்கான்னு சொல்லி இந்த இடமே வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இது வந்து அண்ணா பூங்காவுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இது வந்து ஃப்ரீ கிடையாது, என்ட்ரன்ஸ் ஃப்ரீ தான். அது எவ்வளோங்கிறது நான் முன்னாடி போய் பார்க்குறேன். பத்து ரூபாயா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்கும் இந்த இடம், ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் அப்படியே வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து ஏரி பூங்கான்னு சொல்லிட்டு இதுக்கும் பெரியவங்களுக்கு முப்பது, சின்னவங்களுக்கு பதினஞ்சு ரூபா. நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ஐம்பது ரூபா அது கொடுக்கணும். அதாவது எல்லாமே போட் ஹவுஸ் தான். அதாவது போட் ஹவுஸ்க்கு சேர்ந்த மாதிரி இருக்க பார்க்கு. நம்ம அண்ணா பூங்காங்கிறது இந்தாண்ட ஆப்போசிட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சைடில் இருக்கிறது வந்து ஏரி பூங்கான்னு சொல்லிட்டு, இந்த ஏரி பூங்காங்கிறதும் வியூ பாயிண்ட்லாம் ச சூப்பராக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக தெரியுதுன்னு பாருங்க. இது வந்து போட் ஹவுஸ்க்கு போட் ஹவுஸ்க்கு என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. சரி, எல்லாமே சுற்றி நம்ம இந்த போட்டில் போகிறவங்க வந்து நம்ம பார்க்கலாம். ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும் இந்த இடம். நம்ம அண்ணா பூங்கானா கூட க்ரௌடு அதிகமாக தெரியும். இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப கம்மி. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் முப்பது ரூபா வந்துடுது. பெரியவங்களுக்கு முப்பது, சின்ன பசங்களுக்கு பதினஞ்சு. இடம் பாருங்கள் எவ்வளோ பெரிய இடமா இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல வியூ பாயிண்ட்டு. நாங்கள் ஸ்டார்டிங் நானு பையன் இதெல்லாம் வரும்போது இங்கே தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தோம்.
அவன் வந்து அண்ணா பூங்கா இங்கே இடம் வந்ததுன்னா ரொம்ப நேரம் இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அவன் அண்ணா பூங்கான்னு சொல்லிட்டு நம்ம ஆப்போசிட்டில் இருக்க இடம் வந்து நிறையா கேம்ஸ்லாம் இருக்கும். போய் அங்கே விட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் அங்கேயே ஆடிட்டு இருப்போம். ஸோ வந்தோம் அப்படின்னா இங்கே தான் வந்து உட்காந்துட்டு இருப்போம். சாப்பிட்டுட்டு இங்கே தான் வந்து உட்காருவோம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஏரி பூங்காங்கிறது மற்ற இடத்துல கூட இந்த மாதிரி பார்த்ததில்ல, ஊட்டியில் கூட இருக்காது. ஆனால் இது வந்து போட் ஹவுஸ்க்கு பக்கத்தில் ஒரு சூப்பராக ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் ஊட்டியும் போய் வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. டைம் எப்படி கிடைக்குதோ பார்ப்போம். இதுதான் வந்து ஏற்காடு மேப்பு. இந்த ஊர் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறது இதோட இது வச்சு சொல்லலாம். Nine ninety eight square kilometres. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அண்ணா பூங்கா. பெரியவங்களுக்கு வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா, சின்னவங்களுக்கு பதினஞ்சு. அதாவது கேமரா வீடியோ கேமராலாம் உள்ள அலோடு அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா ஐம்பது ரூபா அதுக்கு நீங்கள் அதுக்கு பே பண்ணணும். இது அப்படியே இந்த போட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. இங்கேயும் ஒரு பார்க் இருக்கும், அது ஏரி பூங்கா அப்படின்ட்டு, அதுவும் சூப்பராக இருக்கும். இதுலேயும் வந்து நிறைய சில்ட்ரன்ஸோட கேம்ஸ்க்கு அது மாதிரி நிறையா சுற்றி பார்க்குறதுக்கு இடம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் சேலத்துலேருந்து இந்தாண்ட ரோடு போகிறது வந்து ஏற்காடு போகிற ரோடு. முன்னாடியே வந்து என்ட்ரன்ஸ் என்னென்னா போட் ஹவுஸ்க்கு உண்டான என்ட்ரன்ஸ். இங்கே வந்து இந்த பேனர் பார்த்தேன். நம்ம ஹோட்டல் பிரபாகரன் சாப்பிட்டோம் இல்லையா, அவங்க பொண்ணு வந்து ஜீ தமிழில் பாட்டு பாட்டு சரிகமா அந்த காம்படிஷனில் வின் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. அதாவது செகண்ட்லேருந்து தேர்டாக மூணாவது சுற்றுக்கு முன்னேறி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாமளும் வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணுவோம், அதில் வந்து வின் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ், இதுதான் போட் ஹவுஸ் என்ட்ரன்ஸ். ஸோ உள்ளே போய் நம்ம அது எவ்வளோ ஃபீஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்க்கு வந்து போட்டுக்கு வந்து என்னென்ன ஃபீஸில் இருக்குது அப்படின்ட்டு ஸோ போய் பார்க்கலாம் வாங்க. போட் ஹவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் டேரிஃபு. இது ஒவ்வொரு போட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். டூ சீட்ஸ் அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து அது நம்ம தனியாக வந்து பெடல் பண்ணுற மாதிரி போட்டாக இருக்கும். அதுலேயே வந்து த்ரீ சீட்டு, ஃபோர் சீட்டு, அது வந்து ரோ போட்டுங்கிறது ஃபைவ் சீட்டு, அப்புறம் எயிட் சீட் வரைக்கும். இதுலேயே வந்து ரோ போட்டுங்கிறது அது, மோட்ரு போட்டுங்கிறது பக்கத்தில் அதுலேயே பிக்சர் கொடுத்துருக்காங்க. பெடல் போட்டுங்கிறது இது. ஸோ ரோ போட்டுனா வந்து துடுப்பு மாதிரி யூஸ் பண்ணுறது. மோட்ரு போட்டுங்கிறது அந்த பெரிய போட்டு. ஸோ எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ரேட்டு. ஸோ எனக்கும் இத்தனை நாளாக தெரியாமல் இருந்தது. ஸோ அதுதான் என்ட்ரன்ஸ். அந்த இடத்துல தான் வந்து நம்ம போட்டுக்கு வந்து இது வாங்கணும், டிக்கெட் வாங்கணும். ஸோ வந்தீங்கன்னா அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம வீட்டுக்கு ரெகுலராக வாங்குறது சாக்லேட் டீ அப்படின்னு சொல்லிட்டு கால் கிலோ வந்து நூற்றி எண்பது. சரி, உங்கள்கிட்ட இது நல்லாயிருக்கும். போன முறை எல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் சரி இந்த டைம் வாங்கலான்ட்டு இது பண்ணோம். இதுலேயே நிறையா ஃப்ளேவர் வச்சுருக்காங்க. ஏலக்காய் டீ, ஜிஞ்சர் டீ, இது ஏலக்காய் வித் ஜிஞ்சர் ஆட் இருக்குது. இது ஒன்லி வந்து ஜிஞ்சரு. இது போல் சாக்லேட் டீ, லெமன் டீ இருக்குது, கார்டமம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் டீ. ஏலக்காய் டீயும் தனியாக இருக்குது, ஏலக்காய் வித் ஜிஞ்சரும் தனியாக இருக்குது. ரேட்டு எல்லாமே அவ்வளோ தான், எல்லாமே நூற்றி எண்பது தான் இருக்குது. லெமன் டீ என்ன ரேட்டு?
ஸோ லெமன் டீ நூற்றி ஐம்பது. எல்லாமே கால் கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அது போக மிளகு வச்சுருக்காங்க. மிளகு வந்து அரை கிலோ நானூற்றி நாற்பது. ஃபில்ட்ரு காஃபி இருக்குது. இன்ஸ்டன்ட் காஃபிங்கிறது தனியாக நினைக்கிறேன். இது ஃபில்ட்ரு காஃபி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா கால் கிலோ. ஸோ வறுக்கி இருக்குது. வறுக்கி வந்து நூற்றி ஐம்பது. பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் காஃபிங்கிறது நூற்றி ஐம்பது, ஃபில்ட்ரு காஃபிங்கிறது நூற்றி எழுபது. ரேட்டு வந்து இன்ஸ்டன்ட் வந்து கம்மி, அது ஃபில்ட்ரு அதிகம். ஸோ நிறையா வச்சுருக்காங்க. நம்ம அது போக ஹேர் ஆயில்னு சொல்லிட்டு லாஸ்ட் முறை வாங்கியிருந்தோம், கோகோனட் ஆயில். அது வாங்கினோம், பாட்டில் தீர்ந்துருச்சு. அது பார்த்திங்கன்னா மேலே இருக்குல்ல, அது வந்து நூறுரூவா. பியூர் கோகோனட் ஆயில் வந்து இது நூற்றி ஐம்பது. பியூருங்கிறது எப்படி சொல்கிறேன்னா பாருங்கள், தேங்காய் எண்ணெய் உறைஞ்சிருக்கு, இதை வச்சு தான் பியூருன்னு சொல்கிறேன். இது போக நிறையா வந்து நம்ம ஃபேஸ் பேக்கு, நம்ம பியூட்டிக்கு உண்டான, நம்ம ஹேருக்கு உண்டான ப இது எல்லாமே இருக்குது. நம்ம ஃபேஸ் பேக்குங்கிறது முகத்தை வந்து இதாக வச்சுக்கிறதுக்கும், ஹேர் பேக்கு அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆயில்ஸு பாருங்கள், ஆல்மண்ட் ஆயிலு, அது போக saffron almond oil, eucalyptus oil, நிறைய வந்து இங்கே இருக்கும். இவங்களுக்கு வந்து போட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்டில் இந்த கடை. சரி ம்
இது ரெண்டாங்க. வேற
ஸோ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆம்லா நெல்லிக்காய் வச்சுருக்காங்க. நூற்றி ஐம்பது கிராம் நூறுரூவா. ஆல்மண்ட்டும் இருக்குது. ஆல்மண்ட் வந்து நூற்றி ஐம்பது கிராம் நூற்றம்பது.
போதுங்க.
ம் இல்லை அது அவ்வளோதான். வேறு அந்த இது வேணால் எடுக்கணும். இந்த ஹேர் ஆயிலுக்கு அந்த மேலே இருக்குல்ல, அது ஒன்று.
ஆ,
அது பாட்டில் முன்ன ரவுண்ட் ஷேப்பாக இருக்குமே, அந்த பாட்டில் இப்போ இல்லையா?
அவங்களும் இருக்கு, அந்த மாதிரியே இருக்கு.
ம் இல்லை, முன்ன வாங்கினது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேன். ஸோ இது எல்லாமே இவங்களும் சாக்லேட் பண்ணுறாங்க. இது வந்து இவங்களது இடம் எங்கன்னா போட் ஹவுஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்.
இல்லை, நான் ரவுண்ட் ஷேப்
போட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்டில் அது மட்டும் தான் இருக்கா ஜி? சரி கொடுங்க. அது எவ்வளோ வந்து
ஹண்ட்ரட்.
போன முறை கம்மியாக கொடுத்தாங்க நம்மளுக்கு, ஒரு பத்து ரூபா.
இல்லை, இது ஒன் ஃபிஃப்டி தான் வரும் அமௌண்ட்டு.
அதில் அந்த வேர் நிறையா இருந்தது, அதில் ஃபுல்லாக இருந்துச்சு, இவ்வளோ வரைக்கும் இருந்தது.
இல்லை இல்லை, அது கொஞ்சம் குட்டியாக இருக்கும்ன்றேன். அதை விட கொஞ்சம் குட்டியாக இருக்குது.
ஆஹா,
இது நல்லா ஃப்ளாட்டாக இருக்கனால உங்களுக்கு கம்மியாக இருக்குது.
உயரம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ போன முறை இந்த இது வாங்கியிருந்தோம். ஸோ அது ஆறு மாதம் ஆயிடுச்சு.
குவான்டிட்டி ஒரே மாதிரி தானே வரும். இப்போ பாட்டில் மாற்றிட்டாங்கன்றேன்.
இல்லை, இதில் போட்டிருக்கிறது எல்லாமே அதில் போட்டிருந்தது தானே, அதில் இருக்கிறது தான்.
சேம் தான் அதுவும். அதுவே இருக்குது, அங்கே மேலே இருக்கு.
அந்த பாட்டில், ஆ அந்த பாட்டிலோட கொடுத்துருங்க.
அதே தந்துட்டா
ஆ அதே கொடுத்துருங்க.
ஸ்டூல்
ம் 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 இந்த மாதிரி நிறைய இங்கே இருக்குது.
ஸ்டூல்.
சாக்லேட்ஸு, ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸு, தலைக்கு உண்டானது அங்கே இருக்குது. தேங்காய் எண்ணெய் இருக்குது. அதே போல் டீ தூள் ஐட்டம், காஃபி தூள் இருக்குது. நீங்கள் எப்போ இருந்தாலும் இவங்கள்ட்ட வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். சாக்லேட்ஸ், Yercaud ஹோம்மேட் சாக்லேட்ஸ்னு சொல்லிட்டு போட் ஹவுஸ்க்கு பார்க்க ஆப்போசிட்லேயே கடை.
நாமளும் வந்து பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு சேலத்துக்கு. இங்கேருந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு முப்பது கிலோமீட்டர் வந்துடும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி சூப்பராக வந்து எனக்கும் டைம் வந்து நல்லா ஸ்பெண்ட் ஆச்சு. நிறைய விஷயத்தை நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணுறேன். சரி, நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஏற்காடில் வந்து வேறு என்ன ஆக்டிவிட்டி கேம்ஸு அந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன இடம் என்னென்ன இடம் இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த டைம் போட் ஹவுஸ்க்கும் நான் ரேட் எல்லாமே செக் பண்ணிட்டேன். போட் ஹவுஸ்க்கு நான் ரேட்டும் கொடுத்துட்டேன் எவ்வளோ வருது அப்படின்னு. அதே மாதிரி சில்ட்ரன்ஸ் பார்க்கு, ஏரி பூங்கா, அது எல்லாத்துக்குமே வந்து எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் நிறைய இங்கே இருக்குது. நான் அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக கொடுக்க பார்க்குறேன். ஸோ நீங்கள் எனக்கும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் ப டைம் ரொம்ப நேரம் வந்து எனக்கு போனதே தெரியல. டைம் கிட்டத்தட்ட இப்போ நாலு மணி ஆயிடுச்சு. ஊருக்கு கிளம்பணும். நான் வந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு இங்கே வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். மூணு மணி நேரம் அங்கங்கே சுற்றி சாப்பிட்டாச்சு. வீட்டுக்கும் வந்து பார்சல் வந்து என்னென்னா டீ தூளும் சாக்லேட்டும் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ அப்படியே வீடியோ நம்மளுக்கு பாருங்கள்.